ஹை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆதார் கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை எத்தனை முறை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம், புதுப்பித்துக்கலாம், இது பற்றிய ஒரு சில முக்கியமான தகவல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் இந்த ஆதார் கார்டு யூசேஜ் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேங்க்கில் தொடங்கி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆதார் ரொம்பவே முக்கியமாக கருதப்படுது. அப்படிப்பட்ட அந்த ஆதார் கார்டை எத்தனை முறை வந்து புதுப்பிக்க முடியும்னு பார்க்கலாம். ஆதார் கார்டில் நேமு, அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், அப்புறம் 12 இலக்கு இந்த பிரத்யேகமான ஆதார் நம்பர் இவையெல்லாம் வந்து இடம்பெற்றிருக்கும். உங்களுடைய கைரேகை பதிவு பண்ணி கருவிழிகளை வந்து ஸ்கேன் செய்து இந்த ஆதார் கார்டை வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆதார் கார்டு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா சேவைக்கும் தேவைப்படுது. மானியங்கள், மருத்துவம், ஓய்வூதியம், உதவித்தொகை, அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன், இது மாதிரி பல சேவைகளுக்கும் பல அரசு திட்டங்களுக்கும் ஆதார் தேவை. இப்போ நிறைய விஷயத்துக்கு வந்து ஆதாரை வந்து லிங்க் பண்ணுறாங்க. இந்த பேன் கார்டுக்காகட்டும், ஓய்வூதிய திட்டங்களுக்காகட்டும், மருத்துவத்துக்காகட்டும், மானியத்துக்காகட்டும், உதவித்தொகைக்காகட்டும், இவை எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆதாரை வந்து லிங்க் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் ஆதாரை 10 இயர்ஸுக்கு ஒரு வாட்டி அப்டேட் பண்ணி புதுப்பித்து கொள்வது ரொம்பவே அவசியம். சப்போஸ் நீங்கள் புதுப்பிக்காமல் போயிட்டீங்கன்னா நீங்கள் ஆதார் யூஸ் பண்ணி பண்ணுற நிறைய சேவைகளில் இடையூறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் நீங்கள் மானிய விலையில் வாங்கக்கூடிய ரேஷன் பொருட்கள் பெறத்துலையும் சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுடைய அனைத்து விதமான அரசு ஆவணங்களும் ஒரே மாதிரியான பெயர், முகவரி, இதர விவரங்கள் கொண்டுள்ளதா அப்படின்னு சரி பார்த்து கொள்வது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயங்க. எல்லா கவர்மெண்ட்டோடைய ஐடி ப்ரூஃப்லையும் ஒரே மாதிரியான நேம் இருக்கணும் முக்கியமாக. ஏன்னா சப்போஸ் நீங்கள் நேம் மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா உங்களோட பேனையும் ஆதாரையும் லிங்க் பண்ண முடியாது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும். உங்கள் ஆதார் கார்டில் இருக்க நேமு, அப்புறம் ஜெண்டர், பிறந்த தேதி, முகவரி, ஸோ இவையெல்லாம் வந்து எத்தனை முறை வந்து நீங்கள் வந்து புதுப்பித்துக் கொள்ளலாம், மாற்றிக்கலாம் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். உங்கள் ஆதார் கார்டில் நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணி ஆகணும்னா வாழ்நாள் முழுக்குமே பார்த்தீங்கன்னா 2 முறை மட்டுமே உங்கள் ஆதார் கார்டில் நேம் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ இதில் முக்கியமாக வந்து இந்த திருமணம் அல்லது பத்திரப்பதிவு போன்ற விஷயங்களுக்காக உங்கள் ஆதார் கார்டில் நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜெண்டர், பாலினம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்நாளில் ஒரே முறை மட்டுமே சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ண முடியாது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பிறந்த தேதி. உங்கள் பிறந்த தேதியை வந்து நீங்கள் மாற்ற தேவையில்லை. இருப்பினும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிவு செய்யும் போது தவறு ஏற்பட்டால், அதாவது ஆதார் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்போ நீங்கள் தவறு ஏதாவது ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு முறை மட்டுமே நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளலாம் சொல்கிறாங்க. ஒரு முறைக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் பிறந்த தேதியை மாற்ற முடியாது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ், முகவரி. இந்த நேமுக்காகட்டும் பிறந்த தேதிக்காகட்டும் இதுக்கெல்லாம் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஒரு முறை மட்டும் தான் மாற்ற முடியும், 2 முறை மட்டும் தான் மாற்ற முடியும். ஆனால் உங்கள் ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸ்க்கு பார்த்தீங்கன்னா வரம்பே கிடையாதுங்க.
எத்தனை முறை வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நீங்க வாடகை வீட்ல இருக்கீங்கன்னா, நீங்க அப்பப்போ வாடகை வீட மாத்துற மாரி ஒரு நிலை இருக்கும். அதனால இந்த அட்ரஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா, எப்ப வேண்டும்னாலும், எத்தனை முறை வேண்டும்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்க எப்பலாம் வந்து நீங்க வீடு மாறுறீங்களோ, அப்பலாம் கண்டிப்பா பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கரண்ட் அட்ரஸ் மாத்தியே ஆகணும். பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து நீங்க மாத்த தேவையில்ல. பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து உங்களுக்கு சொந்த பூர்வீக அட்ரஸா இருக்கட்டும். ஆனா இந்த கரண்ட் அட்ரஸ்ல நீங்க கரண்ட்லி எங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நீங்க வேலை விஷயமா நீங்க வெளியூர்ல வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா, கண்டிப்பா எங்க நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ, அந்த அட்ரஸ் தான் நீங்க அப்டேட் பண்ணணும். இந்த மாற்றங்கள் தவிர, நீங்க வேற ஏதாவது ஆதார் கார்டுல மாற்றம் செய்யணும்னா, நீங்க விதிவிலக்கா ஒரே ஒரு வாட்டி மட்டும் நீங்க மாற்றம் செய்யலாம். இந்த பதிவு மூலமா நான் ஷேர் பண்ண தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you friends.